Thank you, Father. Thank you, Jesus. Thank you, Holy Spirit. ஓஹோ, இந்த அருமையான இந்த மாலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் டாடி. இந்த மாலை வேளையில ஆமா, உங்க அழகான அந்த அன்பின் பிரசன்னத்துல அப்படியே டாடி நாங்க அப்படியே அதுல நனைஞ்சி, அதுல அப்படியே மூழ்கி, அதுல அப்படியே மிதந்து, அது அந்த பிரசன்னத்தின் ஆழத்துக்குள்ள போக நாங்கள் வாஞ்சையா இருக்கிறோம் டாடி, வாஞ்சையா இருக்கிறோம் டாடி. கணுக்கால் அளவு அல்ல, முழங்கால் அளவு அல்ல, இடுப்பின் அளவு அல்ல, கழுத்தின் அளவு அல்ல, முழுமையா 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 டாடி, முழுமையா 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 உங்களை நாங்க முழுமையா அனுபவிக்கிறதுக்காக இன்னைக்கு நாங்க வந்திருக்கிறோம் டாடி. ஓ ரஷகலபரடலபரபுலரபட ஷட்டலபலரடெலேபோ. இடைவிடாமல் ஜெபம் பண்ணி, வசனம் சொல்லுது, விழித்திருந்து ஜெபம் பண்ணி அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்தில் கூடி ஜெபம் பண்ணின பொழுது, இயேசு ஞானஸ்தானம் எடுத்த பின்பு ஜெபம் பண்ணின போது எல்லா இடத்துலையும் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வானம் திறந்தது, வானம் திறந்தது, திறந்த வானம், திறந்த வானம். ஓ யா லபா ஷகா லஹா தேரி பன மர பாபா பகர பல பாபா. இந்த இடத்துல டாடி நாங்க எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிற அந்த நேரத்துல, ஓ ஒருமனப்பட்டு ஆவியில நிரம்புகிற அந்த நேரத்துல, இந்த நேரத்துல எங்களுக்கு முன்பாக திறக்க வேண்டிய காரியங்கள் திறக்கப்படுவதற்காக நன்றி. மண்டலங்கள் திறக்கப்படுவதற்காக நன்றி. மண்டலங்கள் திறக்கப்படுவதற்காக நன்றி. மேனிஃபெஸ்டேஷன்ஸ் ரெலம் எங்களுக்கு முன்பாக திறக்கப்படுவதற்காக நன்றி. கொரபலஹா செட்டெலே புலோரோ ஷட்டபலா. வேதத்துல ஒரு நாள் ஆவியான இப்படி சொன்னார், இயேசு ஜெபம் பண்ணின பொழுது வானம் திறந்ததாம். ஆனா அந்த திறந்த வானம் வேதத்துல எங்கேயுமே திரும்பவும் மூடினதுன்னு சொல்லி எங்கேயும் போடவே இல்லை. அன்னைக்கு திறந்த வானம் இன்னைக்கும் திறந்துதான் இருக்கு இயேசுவின். ஓ ரிபலபலரபாரபோஷந்தே ஷட்டலமலபபமலலலல மசந்தோரபலரபபபபப Librantala babalarabo shakala malararabo shatala balaratala balaranterebo. Angelic visitations இந்த இடத்துல நாங்கள் வரவேற்கிறோம். இந்த மாலை வேளையில ஸ்பெஷலா ஏஞ்சலிக் விசிட்டேஷன்ஸ், ஆமா, காலையில ஜெபம் பண்ணும்போது சம்திங் ஸ்பெஷல்னு சொன்னீங்க டாடி. ஆமா, ஒரு ஸ்பெஷலான ஒரு பிரசன்ஸ்னால எங்களை அப்படியே நிரப்புனதை எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஈவினிங், இன்னைக்கு evening angelic visitations, angelic visitations, angelic visitations. Libra பகா ரசேகே லிப்ரோ கோட்டோ பராக்கா செகே லிப்ரா கா பராக்கா பா. மனசுல வாயை விட்டு எப்படியாச்சும் இந்த ஒரு வார்த்தையை லைவ்ல பாக்குறவங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லிருங்களேன் ஒரு வாட்டி, angelic visitations, angelic visitations, angelic visitations. லீக்ரபா செகே லிப்ரா கட்டா லப்ரா கட்டே லிப்ரோ கொட்டோ. நமக்கு தேவையான அற்புதங்கள், நமக்கு தேவையான பணம், நமக்கு தேவையான ஆரோக்கியம், நமக்கு தேவையான வேற எந்த காரியமும் வெளியே கிடையாது, நமக்குள்ளதான் இருக்கு, நமக்குள்ளதான் இருக்கு. ஓ, அதை நம்ம கற்பம் தரித்து கொண்டு இருக்கிறோம். ரீகா லபூரா ஜெகேனேமா. நாம் எப்போ வாயை திறந்து அந்நிய பாஷையில ஸ்பீக் இன் டங்ஸ், அந்நிய பாஷையில பேசுறோமோ உள்ளத்திலிருந்து ஜீவன் நதிகள் புறப்படுகிறது. ஒக்கரபா செட்டேலி பிரா டலபா ரகட்டலபா ஷெட்டேலி பிரா டலபா ரபு ஷகலபாபா. எங்க உள்ளத்திலிருந்து ஜீவன் நதிகள் நேரத்துல கட்டவிழ்க்கப்படட்டும் டாடி. ஜீவன் நதிகள் கட்டவிழ்க்கப்படுவதாக, சுகத்தின் நதிகள் கட்டவிழ்க்கப்படுவதாக, ஆரோக்கியத்தின் நதிகள் கட்டவிழ்க்கப்படுவதாக, சமாதானத்தின் நதிகள் கட்டவிழ்க்கப்படுவதாக, செழிப்பின் நதிகள் கட்டவிழ்க்கப்படுவதாக. இந்த நதிகள் போற இடத்தெல்லாம் ஆரோக்கியம் உண்டாகிறது. இந்த நதி போற இடத்துலலாம் சந்தோஷம் உண்டாகுது. இந்த நதி போற இடத்துல பிழைப்பு உண்டாகுது. ஓ ராகா பரா கா செகேலே ப்ரோ ஷகா பரபலபா லிப்ரான் தாலபா ஷடலரதி அன்டோபனா ரிட்டாலபோ ஷடலரதினி மலாரன் தோபனா. நான் பார்க்கிறேன் angelic visitations, angelic visitations. I am a prophet, I am a prophet of God. I am seeing angelic visitations, angelic visitations. Something. நீங்க இங்க தான் இருக்கீங்க பிரதர், நான் இப்பதானே உங்களை நான் அந்த டீல்ல நான் முடிச்சேன். இப்படிலாம் மிராக்கிள் நடக்க போகுது இயேசுவின் நாமத்தினால. சிஸ்டர் நீங்க இங்க இருக்கீங்களா? ஆனா நான் இந்த நேரத்துல நான் உங்களை அந்த அப்பாயின்மெண்ட்ல அங்க பார்த்தேனே, அந்த இடத்துல அப்ப நீங்க கிடையாதா? உங்களுடைய தூதர்கள் அங்க சென்று ஓ ஓ ஓ ஓ ரபா கா சே கே லே பிரா டா லா பா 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 லே பிரா டா லா பா சே கே டே ப்ரோ கோ டா ப ரா டா லா பா யா லி பிரான் டா லா பிரா கா ரா டே லி பிரா டா லா பா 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 பா. இந்த ஸ்பெஷல் மாலை வேலை. ஓ daddy, angelic visitations daddy, The favor of God. தேவ தயவின் மழை எங்க மேல் பொழிந்து கொண்டிருப்பதற்காக நன்றி. தேவ தயவின் மழை எங்க மேல பொழிந்து கொண்டிருப்பதற்காக நன்றி அப்பா. ரூத்தின் மேல இருந்த தேவ தயவு ஒரு இரவுல அவளை வந்து லேண்ட்லார்டா மாத்தினுச்சு. ஒரு இரவுல லேண்ட்லார்டா மாத்தினுச்சு. பொறுக்க போன இடத்துல அவ படி அளக்கலாம், படி அளந்து கொடுக்கிறவளா தேவ தயவு மாத்தினுச்சு. எஸ்தர் மேல இருந்த தேவ தயவு ஒரு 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 சில நாட்களுக்குள்ள அவளை ராஜாத்தியா மாத்தினுச்சு. யோசேப்பு மேல இருந்த தேவ தயவு, ரூத்தின் மேல இருந்த தேவ தயவு, எஸ்தர் மேல இருந்த தேவ தயவு இதோ இந்த நேரத்துல இந்த மாலை வேளையில மேனிஃபெஸ்ட் ஆவதற்காக நன்றி. இஸ்ரவேல் மேல், இஸ்ரவேலுக்கு எகிப்தின் கண்கள்ல தேவ தயவு கிடைக்கும் பொழுது வெள்ளியும் தங்கமும் கேட்டு வாங்கினார்கள். அதுக்கு முன்னாடி பஸ்கா பண்டிகை நடந்திருக்கும். ஆட்டுக்குட்டியின் ரத்தம் சிந்தப்பட்டதுனால எகிப்தியுடைய கண்கள்ல தேவ தயவு இஸ்ரவேல் ஜனத்துக்கு உண்டானது. விளைவு, வெள்ளியும் பொன்னும் ஒரு இரவுல கைமாற்றப்பட்டுச்சு. நான் சொல்றேன், ஆட்டுக்குட்டி ரத்தத்துக்கு இவ்வளவு மகிமைனா, ஆட்டுக்குட்டி ஆனவுடைய ரத்தம் நமக்காக சிந்தப்பட்ட பொழுது நாம் கேட்க தேவையில்ல, கேட்காமையே ஓ ரா கா பா லா பா ஷடா லபா லபு ஷடா லா ரபா லா ரபா பா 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 பா. எங்க தேவ தயவு இருக்கிறதோ, எங்க தேவ மகிமை இருக்கிறதோ, அங்க வெள்ளியும் பொன்னும் பணமும் ஜனமும் இருக்கும் இயேசுவின் நாமத்தினால. ரகா தெலே பலா ரச டா லபா ரபோ ஷகா லபா ரபா. இந்த மாலை வேளையில ஒரு ஏஞ்சலிக் விசிட்டேஷன்ஸ் டாடி, ஆராதிக்கிற நேரத்துல, பிரசங்கிக்கிற நேரத்துல ஏஞ்சலிக் விசிட்டேஷன்ஸ் எஸ் டாடி நடப்பதற்காக நன்றி. ரிகா லபா ரபா ர ஷட ப ரப ல ர தெலே ரி தி நிமா ரீடல போரபா நம செகலே பிரதல பாபா. இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். தேவ தூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிற வண்ணமா. எஸ் டாடி. ஓ ரபா கா செகலே ப்ரோகோட்டோ பரபாபா ரிட்டால மலபல ரபு ஷலலரதனே ஓ ரபல ரபு ஷண்ட பரபலரதனே மெனே. தேவ தயவு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில குறுக்கிட்டுச்சுன்னா நான் சொல்றேன், யாருக்கும் திறக்காத கதவுகள்லாம் நமக்கு திறக்குங்க, நமக்கு திறக்கும், நமக்கு திறக்கும். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, தேவ தயவு என் மேல இருக்கு, தேவ தயவு என் மேல இருக்கு, யாருக்கும் திறக்காத கதவுகள் எனக்கு திறக்கும் சொல்லுங்க. யாருக்கும் திறக்காத கதவுகள், உன்னை காட்டிலும் தகுதி உள்ளவர்கள் உனக்கு முன்பாக 1000 பேர் இருக்கலாம், ஆனா நீ போய் அந்த பேனாவை பிடிச்சி அந்த பொசிஷன்ல உட்கார்ந்த பாரு, நான் சொல்றேன், உன்னை காட்டிலும் கட் ஆஃப்ல எத்தனையோ பேர் மேல போயிருக்கலாம். இப்ப ப்ராபசி வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா தேவ தயவு உன் மேல இருக்கிறதுனால எப்படி எஸ்தருக்கு அந்த பொசிஷன் சீட்டு கிடைச்சிச்சோ, அந்த சிங்காசனம் கிடைச்சிச்சோ, அதே போல, அதே போல உனக்கான சிங்காசனம் உன்னை தேடி வரும் இயேசுவின் நாமத்தினால். ரிச்சா லா பா லா கா செ கே டே லே பா லா பா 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 ரிகா லா பா ஷகா லா பா ரபா லா ரபா ஷடா லா பா லா பா லே பா லா ரபோ ஷடா லா ரதா லா பா. ஆவில ஒரு ஃபயர், ஆவில ஒரு அக்கினி பற்றி எரியட்டும். இந்த நேரத்துல இருதயத்துல ஒரு விருப்பம் அக்கினி போல வந்து விழட்டும். ஒரு பேடன், ஒரு பேடன், ஒரு பேடன், ஒரு பேடன், ஒரு பேடன். எழும்பி பிரகாசி, இது உன்னுடைய நேரம். எழும்பி பிரகாசி. ரகபகா செக்கலே ப்ரோ ஷடலரதலபா. ஒரு பேடன், ஒரு பேடன், ஒரு ஃபயர் இருதயத்துல பற்றி எரியட்டும். ரிகலபா ஷடலபா லபா லரபா ஷடலரதலரதி அந்தலபா லரதலபா ரகலரதலரா ஷடலரதலபா லரதி அந்தோபலரதலபோ ஷடலரதலபா ரிகவலபா லரபா ரப ரப ர ஷடலரதலரபோ ஷடலரதலபா ரபா பா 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 ரெபோ ஷகப ரபா பப ரபோ போ போ. I sing fire, I sing fire of Holy Ghost. I sing the fire of Holy Ghost. I sing the fire of Holy Ghost. அப்படியே உலாவி கொண்டிருக்கிறத நான் பார்க்கிறேன், உலாவி கொண்டிருக்கிறத பார்க்கிறேன். தேவையில்லாத காரியங்கள்லாம் அந்த நேரத்தில் பட்சிக்கப்படுகிறத நான் பார்க்கிறேன். ரகா தல பல ரர ர செகேலேரதே. தேவையில்லாத கட்டுகள், தேவையில்லாத கட்டுகள் இந்த நேரத்தில் அறுக்கப்படுகிறத நான் பார்க்கிறேன். ஓ, எல்லாரும் சேர்ந்து வாயை திறந்து ஓ ரி பா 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 ரேபோ ஷகப ரபா பா பா ரேபோ ஷகப ரப ரபா ரி பா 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 ரேபோ போ ஷக லபா லபோ. என்ன பண்ணிட்டு இருக்கோம் தெரியுதா? இப்ப ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில பேசிக் கொண்டு இருக்கும் போது ஒரு மண்டலம் இந்த இடத்துல கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு அட்மாஸ்பியர் நம்ம கிரியேட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். பெரிய பெரிய ஊழியக்காரங்களா இருக்கிறாங்க, பென்னிஹினா இருக்கட்டும், வேற வேற ஊழியக்காரங்களா போறதுக்கு முன்னாடி ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணுவாங்க. ஒரு ஆராதிச்சு அந்நிய பாஷையில பேசி ஒரு பெரிய ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணி, ஒரு கிளவுடை கிரியேட் பண்ணி, ஒரு கிளவுடு ஒரு மேகத்தை கிரியேட் பண்ணி, அதுக்கப்புறம் வார்த்தை வரும் பாருங்க, பூம் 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 பூம். இந்த நேரத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒருமுனைப்பட்டுகிற இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா? நமக்கு தலைக்கு மேல ஒரு கிளவுடு, ஒரு மகிமையின் மேகத்தை சேர்த்து கொண்டு இருக்கிறோம். லிப்ரா செகே லபரபரா சகபரகா செகே லேப்ரோ கொட்டம். Thank you, Father. Thank you, Jesus. Thank you, Holy Spirit. Oh, yes, Daddy. ஆமா, ஆமா, ஆமா. இந்த ஈவினிங்ல angelic visitations. Yes, Dad. Angelic visitations manifest ஆவதற்காக நன்றி. தேவ தூதர்களின் ஊழியம் எங்களுக்காக நடப்பதற்காக நன்றி. யாருக்கும் திறக்காத கதவுகள்லாம் இந்த மாலை வேளையில எங்களுக்கு திறக்கப்படுவதற்காக நன்றி. ஓ ஃபாதர், வானமே திறந்துருச்சு, இந்த கதவு திறப்பது எம்மாத்திரம்? இயேசுவின் நாமத்தினால் வானமே திறந்துருச்சு. ஆஃப்டர் ஆல் இந்த கதவு திறக்கிறது எம்மாத்திரம்? Jesus name.